அண்ணா சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ரத்
ரத்னா, கனி, வீரா இவங்க மூணு பேரும் இன்னும் அப்பாவை காணுமேங்கிறாங்க. பரணி வந்து இன்னும் மாமா வரலையாங்கிறாங்க. வரலைங்கிறாங்க. அப்பா எப்பவுமே இப்படித்தான் மனசுக்கு கஷ்டமா இருந்தா உடனே போய் தண்ணி போடுவார்.
ஏ
ஏதோ இவ்வளவு நாள் விட்டுருந்தாரு, இப்போ மறுபடியும் போய் தொட்டுட்டார் போல இருக்கு. யசிக்கு வளகாப்பு நடக்கலையேங்கிற வருத்தத்துல தண்ணி போட போயிட்டாரோ என்னவோ, அதான் இன்னும் காணுங்கிறாங்க. இருந்தாலும் இவ்வளவு நேரமெல்லாம் இருக்க மாட்டாரு. அப்படியே தண்ணியை போட்டு வந்தாலும் ஏதோ உளறிக்கிட்டாவது வந்து படுத்துருவாரு. இன்னைக்கு இன்னும் காணாதனால கஷ்டமா இருக்குங்கிறாங்க பரணி. சரி, இன்னும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம் பார்க்கலான்னு பார்த்துட்டே இருந்துட்டு விடிஞ்சும் வரல. வராததும் உடனே பரணி போய் சண்முகத்துக்கிட்ட சொல்கிறாங்க, சண்முகம் இப்படியெல்லாம் நைட்டு போய் காலையில் வரைக்கும் வராமையெல்லாம் இருந்ததே கிடையாது.
மாமா
ஆனால் இன்னைக்கு வரைக்கும் இன்னும் காணோம், என்னன்னு தெரியலையே, எதுக்கும் கொஞ்சம் போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வரையாங்கிறாங்க. இதை கேட்டதும் சண்முகத்துக்கு அதிர்ச்சியாகவும் பதறிக்கையாகவும் இருக்கு. எனக்கு பயமா இருக்குதுல்ல பரணி.
என்னன்னு
என்னன்னு நீயே இப்படி சொன்னா நாங்கள் என்ன செய்யறது, அப்பாவை எப்படியாவது பார்த்து கூட்டிட்டு வானே அப்படின்னு சொல்லி கனி, வீரா இவங்க எல்லாரும் அழுக ஆரம்பிக்கிறாங்க.
ஆமாண்டா
போய் என்னன்னு பார்த்துட்டு வா, நேற்று நைட்ல இருந்து காணாங்கிற போது என்னமோ ஏதோன்னு நினைக்க சொல்லுதுல்லடா, அசால்ட்டா இருக்கக்கூடாது, இதுக்கப்புறமும் நம்ம தேடாம இருந்தா சரியா இருக்காது, போய் பார்க்கலாங்கிறாங்க பரணி. அங்கங்க தேடி பார்த்துட்டு திரும்பவும் போய் ஸ்டேஷன்ல ஒரு புகார் கொடுத்து வைக்கலாங்கிறாங்க பரணி. ஏய் அதெல்லாம் வேண்டாம், சரியா இருக்காதுங்கிறாங்க சண்முகம். இல்லடா, நம்ம எதுக்கும் தகவல் சொல்லி வச்சுட்டா எப்படியும் முத்துப்பாண்டி கண்டுபிடிச்சு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தண்ணியை போட்டு மாமா எங்காவது விழுந்து கிடந்தா கூட யாராவது தகவல் சொல்லுவாங்கல்ல, நம்ம எதுக்கும் முத்துப்பாண்டி கிட்ட ஒரு சத்தம் சொல்லி வைக்கிறதே சரின்னு ஸ்டேஷனுக்கு போறாங்க. அதுக்கு முன்னாடியே இங்க வைஜந்தி, என் கணவரோட சாவுக்கு காரணம் இந்த சண்முகம் தானே, தாடி எடுக்கிறதுக்கு முன்னாடி கணவரை கொலை பண்ணனா இப்ப தாடி எடுத்ததுக்கு அப்புறம் அதுக்கு தண்டனையை அனுபவிக்கிறான் இந்த சண்முகம். சரி, ரத்னம் ஸ்டேஷன்ல இருக்கும்போதே சண்முகத்தோட அப்பனோட கதையை முடிச்சிடுங்கன்னு சொல்லிடுறாங்க வைஜந்தி. மேடம், அந்த கிழவையை நம்ம கஸ்டடியில தான் இருக்கான், அவன் கதையை வெடியற்குள்ள முடிச்சிடுறோங்கிறாங்க. வைகுண்டத்து மேல தண்ணி ஊத்துறாங்க. வைகுண்டத்துக்கு போதை தெரிஞ்சிருது. டேய் யாருடா நீங்க எல்லாரும், என்னை எதுக்குடா இப்படி சித்திரவதை பண்றீங்கன்னு கேக்குறாங்க. டேய் இன்னைக்கு வெடியற்குள்ளேயே உனக்கு எங்க கையால தான் சாவு, ஏன் எதுக்குன்னே தெரியாம நீ சாக போறவரு, அதுதான்யா உன்னோட அதிர்ஷ்டங்கிறாங்க. டேய் நீங்கெல்லாம் யாருடா, என்னை எதுக்குடா கொல்ல போறீங்க, நான் என்னடா பாவம் பண்ணேன் அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருக்காங்க வைகுண்டம். இதை பாருங்கப்பா, நானும் சரி என் பையனும் சரி யாருக்கும் எந்த தீங்கும் செஞ்சதில்லை. என் பையன் இந்த ஊருக்கு பிரசிடண்டா இருக்கான், இந்த ஊருக்கு என் பையன் நல்லது மட்டும்தான் செய்வான். அப்படி இருக்கு என் பையனுக்கு ஏப்பா இப்படி சோதனையை கொடுக்குறீங்க, என்னை காணோம்னா என் பையனும் பிள்ளைகளும் எல்லாரும் தேடிக்கிட்டு இருப்பாங்கப்பா, சரி என்னை விட்டுருங்க, நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா கூட எனக்கு மன்னிச்சிடுங்கப்பா.
தயவு இதே
என் பொண்ணு வாயா வயிறா இருக்கிறா, அவளுக்கு வளகாப்பு நடத்த முடியலையேன்னு வேதனையில நான் ஏதோ தண்ணியை போட்டுட்டேன், தப்புன்னா அதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், தயவு செய்து என்னை விட்டுருங்கன்னு கெஞ்சி பார்க்குறாங்க வைகுண்டம்.
அது
உன்னை போட்டு தள்ள சொல்லி எங்களுக்கு மேடம் ஆர்டர் கொடுத்துட்டாங்க, இதுக்கப்புறமும் உன்னை நாங்கள் தப்பிக்க விடவும் முடியாது, ரிலீஸ் பண்ணவும் முடியாது, எவ்வளவுதான் உங்க தண்ணி ஓட்டதுக்கெல்லாம் தூக்கு தண்டனை கொடுக்குறாங்களா அப்படின்னா ஊரே காலி ஆயிடுமே.
தி
அப்பா நான் சாவறதுக்கு முன்னாடி என்னோட ஆசை என் பையனை பார்க்கணும், அதுக்காவது எனக்கு கொடுங்கன்னு எப்படியெல்லாமோ கெஞ்சி பார்க்குறாங்க வைகுண்டம்.
அனுமதி
சண்முகம் பார்த்தா இங்க ஊரெல்லாம் தேடிக்கிட்டே இருக்காங்க. என்னாச்சு அப்பா இவ்வளவு நேரம் வராமையெல்லாம் இருக்க மாட்டாரு, மேல கோவமா இருந்தாலும் கத்தி தீத்துருவாரே தவிர இந்த மாதிரி எல்லாம் காணாம போக மாட்டாரு, இதுல ஏதோ சதி இருக்கிற மாதிரி இருக்குன்னு நினைக்கிறாங்க சண்முகம்.
எம் ச
சண்முகம் என்னடா ஆச்சு, எங்கெல்லாம் போய் தேடின அப்படின்னு கேட்கவும் எல்லா இடத்துலயும் போய் தேடி பார்த்துட்டு வரனே, அப்பா எங்கெல்லாம் போவாரோ அங்கெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டா, எங்கேயுமே காணோம், எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு, பயமா இருக்குதுங்கிறாங்க சண்முகம். சண்முகமே இப்படி சொன்னதும் கூட இருந்த தங்கச்சிகளும் பரணியும் எல்லாருமே பதட்டப்படுறாங்க. டேய் என்னடா நீயே இப்படி சொன்னா இப்படி? இவங்க எல்லாரும் சண்முகத்துக்கு முன்னாடி அழுதுட்டு இருக்கும்போது கனி சூடாமணி போட்டோவுக்கு முன்னாடி, அம்மா எப்படியாவது எங்க அண்ணனை கொண்டு வந்து சேர்த்திடு, எங்க அண்ணன் தான் எங்களுக்கு எல்லாமே, சொல்ல போனா எங்க அண்ணன் தான் உயிர், இன்னைக்கு எங்க அண்ணனே அப்பாவை காணோன்னு பயந்து நிக்குது, எனக்கு ரொம்ப ரொம்ப பயமா இருக்கு, அப்பா எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்து விட்டுருமான்னு வேண்டிட்டு இருக்கிறாங்க கனி. கனி அழுகிறத பார்த்துட்டு எல்லாருமே வந்து வேதனையில உட்காந்துருக்காங்க. அப்பா எங்க தான் போனாருன்னு தெரியலையே, அப்படியே சொல்லாம போனாலும் இவ்வளவு நேரமெல்லாம் இருக்கவே மாட்டாரு, கண்டிப்பா வந்துருவாரு, கோவமா இருந்தாலும் தண்ணி போட்டு வந்து அண்ணனை திட்டிடுவாரு, திட்டினதும் அடுத்த நாள் காலையில சமாதானம் ஆயிடுவாரு. ஆனா இந்த மாதிரி ஒரு நாள் கூட காணாம போனதுலயே எங்க போயிருப்பாருன்னு ஒன்றும் புரியலையேன்னு கவலையோட வேதனையோட கொண்டிருக்காங்க. கனி அழுதுகிட்டு இருக்கும்போது திடீர்னு சூடாமணி மாதிரி குரல் கொடுக்குறாங்க. எல்லாரும் திரும்பி பாக்குறாங்க. கனி சூடாமணி குரல்ல பேசுறாங்க. ஏய் கனி உனக்கு என்னாச்சு அப்படின்னு பதட்டத்தோட எல்லாரும் கனி பாக்குறாங்க. ஏய் சண்முகம், நான் தான்டா சூடாமணி பேசுறேன். சூடாமணி குரல்ல அப்படியே அச்சு அசலா கனி பேச ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்டதும் எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. அம்மா நீயா கனி ரூபத்துல வந்து பேசுறியான்னு கேட்கவும், ஆமாண்டா நான் தான் பேசுறேன், உன் அப்பாவோட உயிருக்கு ஆபத்து, என் மாமனை காப்பாத்து, என் மாமனோட உயிரை எடுக்கிறதுக்காக பல சதிகார கூட்டம் சேர்ந்திருக்காங்க, என் மாமாவை சுத்தி உயிரை எடுக்கிறதுக்காக காவு வாங்குற காத்திருக்கானுங்க, சீக்கிரம் போய் காப்பாத்து சண்முகம், கொஞ்ச நேரம் நீ போறதுக்கு தாமதமானாலும் என் மாமா உசுரை எடுத்துருவானுங்க, நீ தான் போய் காப்பாத்தணும், சீக்கிரம் போ போங்கிறாங்க கனி. அம்மா நீ என்ன சொல்ற, நான் எங்கேன்னு போவேன், திக்கும் தெரியல திசையும் தெரியல, நான் எங்க போய் அப்பாவை காப்பாத்துவேங்கிறாங்க சண்முகம். நான் சொன்ன திசைக்கு போ, சொன்ன இடத்துல நாலு பேர்த்துக்கு மத்தியில என் மாமா உசுருக்கு போராடிட்டு இருக்கு, உடனடியா போனா உங்க அப்பாவை நீ காப்பாத்திரலாம் போப்பா அப்படின்னு சொல்லவும் சண்முகம் என்ன பண்றதுனே தெரியாம இருக்காங்க. அப்பதான் பரணி சொல்றாங்க, இதை பாருடா சண்முகம், ரத்னா விஷயத்துலயும் இப்படிதான் அத்தை வந்து கனி ரூபத்துல தான் பேசுனாங்க, ரத்னா இடம் தெரிஞ்சு எப்படியோ ரத்னாவை காப்பாத்தணுமல்ல, அதே மாதிரி தான் இப்ப மாமாவுக்கும் பெரிய ஆபத்து போல இருக்கு, மாமா இருக்கிற இடத்தையும் அவங்களுக்கு இருக்கிற ஆபத்தையும் அத்தை இவ்வளவு விரிவா சொன்னதுக்கு அப்புறம் நம்ம நேரடியா அந்த இடத்துக்கு போறது சரிதான்ங்கிறாங்க. கனி சூடாமணி குரல்ல பேசி முடிச்சதும் அப்படியே மயங்கி சரிஞ்சு விழுந்துடுறாங்க. இதை பார்த்ததும் ரத்னா வீரா இவங்க எல்லாரும் தண்ணியை தெளிச்சு இல்லை கனி எழுந்திரி அப்படி சொல்லி கனி எழுந்திரிச்சு பாக்குறாங்க. எனக்கு என்னாச்சு அப்படின்னு கனிக்கே தெரியல கேக்குறாங்க. கனி உனக்கு ஒன்னும் ஆகலடி, நீ ரத்னா அக்கா விஷயத்துல என்ன சொன்னியோ அதே மாதிரி தான் இப்ப அப்பாவுக்கும் சொல்லியிருக்க, அப்பாவும் இந்த இடத்துல இருக்காரு போய் பாருங்கன்னு சொல்லியிருக்கே கனி, அதான் அண்ணன் இப்ப போயிருக்கு, உனக்கு ஒன்னும் ஆகல நீ பயந்துடாதா அப்படின்னு சொல்லவும், அப்படியா நீ எனக்கு இதெல்லாம் எதுவுமே தெரியலையே அப்பா, அம்மா என் ரூபத்துல வந்ததா, அம்மா பேசுனது எனக்கு எதுவுமே ஞாபகத்தில் இல்லைங்கிறாங்க கனி. சரிடி கனி, முதல்ல அப்பாவை தேடி கண்டுபிடிக்கலாம் சரியா அப்படின்னு சொல்றாங்க ரத்னா. சரிக்கா, எப்படியோ அப்பாவுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, நல்லபடியா வீட்டுக்கு வந்துட்டா போதுங்கிறாங்க கனி. வைகுண்டத்தை ஒரு குடோனில் வச்சு வைஜெயந்தி தான் ஆளுகளை வச்சு அவங்கள தூக்கு போட்டு தொங்கட சொல்லியிருக்காங்க. சண்முகம் எப்படியோ அந்த இடத்த கண்டுபிடிச்சு வந்துடுறாங்க. அதுக்கு முன்னாடியே முத்துப்பாண்டி ஸ்டேஷன்லயும் அவங்க புகார் கொடுத்ததுனால முத்துப்பாண்டி எல்லா போலீஸ் ஸ்டேஷனுக்கும் வைகுண்டத்தோட போட்டோவை அனுப்பிச்சிடுறாங்க. அதுல ஒருத்தர் தெரிஞ்சவர் தான் நாலு பேர் இந்த திசையில இவரை தூக்கிட்டு போனதை நான் பார்த்தேன்னு ஒருத்தர் சொல்றாங்க. அந்த திசையை நோக்கி தான் சண்முகம் போயிருக்காங்க. வைகுண்டத்தை தூக்குல தொங்க போடுற நேரத்துல கரெக்டா சண்முகம் போய் அவங்க அப்பாவை காப்பாத்தி அந்த ரவுடிங்களையும் அடிச்சு தும்சம் பண்ணி தூக்கி தூர விசிறாங்க. சொல்லுங்கடா இதுக்கெல்லாம் யார் காரணம்னு கேக்குறாங்க. எங்களுக்கு தெரியாது, போலீஸோட உத்தரவு, அதான் நாங்க இப்படி ஒரு காரியத்தை பண்ணாங்கிறாங்க. எது போலீஸோட உத்தரவா?
யாரடா அந்த போலீஸ்னு விசாரிக்கிறாங்க சண்முகம். சும்மா வாட்டி முத்துப்பாண்டின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இதை கேட்ட சண்முகத்துக்கு முத்துப்பாண்டி மேலேயும் சவுந்தரபாண்டி மேலேயும் சரியான கோவம் வருது. இவன் தான் இவ்வளவு வேலையை பார்த்திருக்கானான்னு முத்துப்பாண்டி மேல கொஞ்சம் கோவம் வருது சண்முகத்துக்கு.
பரணி
கிட்ட சொன்னதும் இது முத்துப்பாண்டிக்கு இதுக்கு சம்பந்தமே இருக்காதுடா, யாராவது தான் உடந்தையா இருக்காங்கன்னு சொல்றாங்க பரணி.
வேற
இல்ல இல்ல எசுக்கியோட வளகாப்புக்கு நான் போகலையில, அந்த வயித்தெரிச்சலை வச்சுக்கிட்டு தான் எங்க அப்பாவை இப்படி பண்ணியிருக்கான் முத்துப்பாண்டிங்கிறாங்க.
டேய்
அவன்லாம் தெரிஞ்சிட்டான், அவன் இப்படி பண்ற ஆளே கிடையாது, நீ தேவையில்லாம சந்தேகப்படாதீங்கிறாங்க பரணி. சண்முகம் வைகுண்டத்தை எப்படியோ காப்பாத்தி கூட்டி போயிட்டாங்கன்னு வைஜெயந்திக்கு தெரிஞ்சிருது. வைஜெயந்தி நல்ல பிள்ளையாருக்காக போய் சண்முகத்துக்கிட்ட பேசுறாங்க.
என்ன
சண்முகம், உங்க அப்பாவை காணும்னு ஸ்டேஷன்ல புகார் கொடுத்திருந்தீங்க, எல்லா வகையிலையும் தேடி பார்க்கணும் இல்லையா, அதான் கடத்தல்காரங்க கும்பல் கிட்ட மாட்டிக்கிட்டாங்களோன்னு நாங்களும் எல்லா வகையிலையும் முயற்சி பண்ணோம்னு சொல்றாங்க வைஜெயந்தி.
நாங்க
எங்க அப்பாவுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை, சம்மந்தம் இல்லாத ஆளுகிட்டையெல்லாம் தேட வேண்டிய அவசியம் இல்லையே, ஒரு நாள் காணாத போனதும் கடத்தல்காரங்க வரைக்கும் போயிருக்கீங்களே மேடம்ங்கிறாங்க.
ஒரு
நபரை காணோன்னா அவரை எல்லா விதத்துலையும் நம்ம விசாரிச்சு தேடித்தான் ஆகணுங்கிறாங்க வைஜெயந்தி. ரொம்ப நல்லவங்கன்னு நினைக்கிறாங்க வீரா.
வை
வைஜெயந்தி வீட்டுக்கு வந்து அவங்க வீட்டுக்காரர் போட்டோக்கு முன்னாடி பாக்குறாங்க.
இந்த
தடவையும் அந்த சண்முகம் என்கிட்ட இருந்து தப்பிச்சிட்டான், அந்த சண்முகம் குடும்பத்தை நான் பழி வாங்கணும்னு நினைச்சேன், ஆனா ஒவ்வொரு விஷயத்துலையும் தப்பிச்சு போய்கிட்டே இருக்கான்.
கண்டிப்பா
கண்டிப்பா அந்த குடும்பத்தை நான் பழி வாங்காம விட மாட்டேன். உங்க சாவுக்கு காரணம் அந்த சண்முகம், சண்முகத்தை உயிரோட நான் துடிக்க வைக்காம விட மாட்டேன்னு சவால் விட்டுருக்காங்க வைஜெயந்தி.
அந்த இன்னைக்கு
இன்னைக்கு வேணா என்கிட்ட அவன் தப்பிச்சிருக்கலாம், கூடிய சீக்கிரம் என்கிட்ட வசமா வந்து மாட்டுவான், அன்னைக்கு நான் அவனை விட மாட்டேன், அவன் குடும்பத்தையும் அழிச்சு சின்ன பின்னமாக்குவேன். அப்படி செய்யலைன்னா நான் இந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறக்கே தகுதி இல்லைன்னு அவங்களுக்கு அவங்களே சவால் விட்டுக்கிறாங்க. வைகுண்டத்தை சண்முகம் காப்பாத்தி வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க. பரணி ஓடி வந்ததும், மாமா உங்களுக்கு என்னாச்சு, எப்படி இருக்கீங்கன்னு கேக்குறாங்க.
நல்ல
வேலையில கரெக்டான நேரத்துல போய் எங்க அப்பா நான் காப்பாத்திட்டு வந்தேன், இல்லைன்னா ரவுடிங்க சேர்ந்து இவரை கடத்திக்கிட்டு போய் தூக்குல தொங்கட பார்த்துருக்கானுங்க.
நாலு
கணக்கான நேரத்துல நம்ம கனி சொன்னதுனால அந்த இடத்துக்கு போய் பார்த்தேன், எப்படியோ கரெக்டான நேரத்துல போய் காப்பாற்ற முடிஞ்சதுங்கிறாங்க சண்முகம்.
பரணி
கரெக்டான நேரத்துல வைகுண்டத்துக்கு மருந்து மாத்திரையெல்லாம் கொடுத்து வைகுண்டமும் கண் முழிச்சு பாக்குறாங்க.
கண்
முழிச்சதுக்கு அப்புறமா ஆளாளு கேக்குறாங்க, என் மாமா உங்களுக்கு என்ன நடந்தது, எங்க போனீங்க, யார் உங்களை தூக்கிட்டு போனா, இது ஏதாவது உங்களுக்கு தெரியுமாங்கிறாங்க. அடுத்தது வைகுண்டம் ஞாபகம் வந்து எனக்கு எதுவுமே தெரியாது, ஆனா போலீஸ்காரனுக்கு தான் என்னை தூக்கிட்டு போனாங்க, கட்டி வாயை கட்டி என்னை உள்ள கோர வச்சிருந்தாங்க.
கையை
அப்ப ஜீப்புக்குள்ள இருந்து நான் சண்முகத்தை பார்த்து சத்தம் போட்டேன். சண்முகம் நீ ரெண்டு பேரும் சேர்ந்து வந்ததுல எனக்கு சந்தோஷமா இருந்தது, ஆனா நான் கூப்பிட்ட சத்தம் உங்க ரெண்டு பேத்துக்கும் கேட்கவே இல்லை. போலீஸ்காரங்கிட்டையும் கேட்டேன், என்னை எங்க கொண்டு போறீங்கன்னு கேட்டேன், எதுவும் சொல்லல.
ரவுடி
ரவுடிங்களும் என்னை கடத்திக்கிட்டு போய் தூக்குல தொங்கிட்டு போனாங்க. அப்ப கூட நான் நிதானமில்லாம இருந்தாலும் நினைவெல்லாம் இருந்தது போது எதுவும் பேசாம இருந்தானுங்க.
கேக்குது சன்
ஆனா வந்து என்னை காப்பாத்துவான்னு நினைச்சு பார்க்கலைங்கிறாங்க. போலீஸ் ஜீப் தான் தூக்கிட்டு போச்சா, அப்பக்காரங்க எதுக்காக அப்பாவை தூக்கிட்டு போகணும், தண்ணி போட்டதெல்லாம் பெரிய குத்தமா, ஏதோ ஃபைன் கட்டிட்டு போக சொல்லுவாங்க, போடுற அளவுக்கு அப்படி எதுக்கு தண்டனை கொடுக்கணும், இவர் அப்படி என்ன தப்பு செஞ்சாருன்னு யோசிக்கிறாங்க சண்முகம்.
போலீஸ் தூக்குல வைகுண்டன்
தெளிவா கண்ணு முழிச்சதுக்கு அப்புறமா, ஏமா பரணி நேரம் சண்முகம் வராம இருந்திருந்தா என்ன தொங்கட்டுருப்பானுங்க, அடுத்தது என் உயிரே போயிருக்கும்.
இன்னும் கொஞ்ச
ஆமா நான் அங்க இருந்தது உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது, என்னை எப்படி தேடி வந்தான்னு வைகுண்டம் கேட்கவும், மாமா அந்த அதிசயத்தை நீங்க கேட்டீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க.
சண்முகம்
சூடாமணி அத்தை தான் கனி உடம்புல வந்து சொன்னாங்க.
ரத்னாவுக்கு
ரத்னாவுக்கு எப்படி சொன்னாங்களோ அதே மாதிரி இந்த திசையில இன்ன ஆபத்து இருக்குன்னு சொன்னாங்க. அதை வச்சுதான் சண்முகம் உங்களை வந்து தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியா இருந்ததுங்கிறாங்க பரணி.
என்னத்த
சொல்றேன், அப்ப சூடாமணி நம்மளை சுத்தி நம்ம கூட தான் இருக்காளா?
மவராசி
ஆபத்துன்னு வரும்போதெல்லாம் எப்படி நம்மளுக்கு துணையா இருக்கிறா?
ஆனா
இவனுக்கு யாருன்னு தான் எனக்கு தெரியல, எதுக்காக என்னைய தூக்கிட்டு போகணும், என்னைய தூக்கில போடணும், விவரம்னே தெரியலையே.
என்ன
என் சூடாமணி போயே போய் சேர்ந்துட்டா.
திரும்பவும் நம்ம குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக யாரோ துரத்திக்கிட்டே இருக்காங்களே பரணி, இது எப்படிம்மா கண்டுபிடிக்கிறதுங்கிறாங்க. அதெல்லாம் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாமாமா, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்க. உங்களை அடிச்சுக்கு இது போட்டாங்களாங்கிறாங்க. அதெல்லாம் இல்லைம்மா, என்னைய கொல்லணுங்கிற வெறியில தான் இருந்தானுங்களே தவிர என்னை அடிக்கவெல்லாம் இல்லைங்கிறாங்க வைகுண்டம். இந்த வேலையை செய்தது யாரா இருக்குன்னு பேசிட்டு இருக்கும்போது அங்கே வைஜெயந்தி உங்க பையன் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு, அதை பத்தி விஷயங்கள் உங்ககிட்ட விசாரிக்கணும்னு வந்து நிக்கிறாங்க.
இதுல
விசாரிக்கிறதுக்கு என்னமா இருக்குன்னு வைகுண்டம் யதார்த்தத்தை பேசுறாங்க.
வை
வைஜெயந்தி வில்லத்தனமா வைகுண்டத்தை பாக்குறாங்க. அங்க சண்முகம் வந்து நிற்கும் போது சண்முகத்தையும் பாக்குறாங்க. டே, இன்னைக்கு நீ தப்பிச்சிருக்கலாம்டா, உனக்கு அப்ப தாடி இல்லாத போது என் புருஷனுக்கு நீ தண்டனை கொடுத்த, இவ்வளவு நாளைக்கு அப்புறம் நீ தாடியை எடுத்துட்டு நிக்கிற, நீ செஞ்ச தப்புக்கு இப்ப தாடி எடுத்ததுக்கு அப்புறம் நீ தண்டனையை அனுபவிக்க போற.
இப்ப
சண்முகம், நீங்க எங்களுக்கு உதவுனதுக்கு நன்றின்னு வைஜெயந்திக்கு நன்றி சொல்றாங்க.
வை.
வைஜெயந்தி சண்முகத்தை அழிக்க திட்டம் போடுறாங்க. என்ன நடக்குது?